வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
செமிகண்டக்டர் நிறுவனத்திடம் கோடிக்கணக்கில் நன்கொடையாக பணத்தை பெற்றுக்கொண்ட பாஜக அரசு 3500 கோடி அந்த நிறுவனத்திற்கு மானியமாக வழங்கியுள்ளதா அதிர்ச்சி தகவல் வெளியான பின்னணி என்னன்னு பார்ப்போம். எலக்ட்ரானிக் சிப்கள் போன்றவற்றை தயாரிக்கும் நிறுவனங்களை தான் செமிகண்டக்டர் யூனிட் என்கிறோம். அவந்தா குழுமத்திற்கு சொந்தமான CG power and industrial solution என்ற செமிகண்டக்டர் நிறுவனத்தில் 2435 கோடி வாங்கி மோசடி நடந்திருப்பதாக 2019ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காலகட்டத்துல இந்த நிறுவனத்தின் பெரும்பாலான பங்குகளை தமிழ்நாட்டை சேர்ந்த முருகப்பா குழுமம் 2020ஆம் ஆண்டு வாங்கியிருக்கு. 2021 ஜூன் மாதம் சிஜி பவர் மற்றும் அதன் முன்னாள் அதிகாரிகள் மீது சிபிஐ ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்திருந்தது. இந்த நிலையில 2023ஆம் ஆண்டு செமிகண்டக்டர் யூனிட் அமைக்க சிஜி பவர் நிறுவனம் விண்ணப்பித்திருந்தது. இதனை ஏற்று குஜராத்ல 7600 கோடி செலவுல செமிகண்டக்டர் யூனிட் அமைக்க மத்திய அரசு அனுமதிச்சிருந்தது. தொடர்ந்து அடுத்த ஆண்டே நமோ ட்ரோன் திதி என்ற மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் சுய உதவி குழுக்களுக்கு 1000 ட்ரோன்கள் வழங்கப்பட்டது. இதுல 200 ட்ரோன்களை முருகப்பா குழுமத்தை சேர்ந்த கோரமண்டல் நிறுவனம் வழங்கியிருக்கு. 2024ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி கோரமண்டல் நிறுவனம் சென்னையை சேர்ந்த ட்ரம்ப் தேர்தல் அறக்கட்டளைக்கு 25 கோடி நிதி வழங்கியிருக்கு. அதே தேதியில ட்ரையம்ப் தேர்தல் அறக்கட்டளை பாரதிய ஜனதா கட்சிக்கு 25 கோடிய நன்கொடையா அளிச்சிருக்கு. பிறகு 2 நாட்கள் கழித்து குஜராத்ல நடந்த சிஜி பவர் செமிகண்டக்டர் யூனிட் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில பிரதமர் மோடி கலந்து கொண்டிருக்காரு. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சியால் பல ஆயிரம் கோடிக்கு ஊழல் செய்ய முடியுமே தவிர பல ஆயிரம் கோடி செலவுல செமிகண்டக்டர் யூனிட்டை தொடங்க முதலீடு செய்ய முடியல என்று குற்றம் சாட்டியிருந்தாங்க. மீண்டும் 2024ஆம் ஆண்டு முருகப்பா குழுமம் ட்ரையம்ப் தேர்தல் அறக்கட்டளைக்கு 105 கோடியை வழங்கியிருக்கு. இதை அடுத்து ட்ரையம்ப் அறக்கட்டளை பாஜகவிற்கு 100 கோடி நன்கொடை வழங்கியிருக்கு. கடந்த ஜனவரி மாதத்துல சிஜி பவர் நிறுவனத்துக்கு 3501 கோடி ரூபாய மத்திய அரசு மானியமா வழங்கியதுதான் வில்லத்தனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். தங்களோட கட்சிக்கு அதிக நன்கொடை அளிக்கும் நிறுவனங்களுக்கு மானியத்தை அள்ளி வழங்குவது எந்த விதத்துல நியாயம் என்கிற கேள்வியும் இங்கு எழுந்திருக்கு. அதே மாதிரி சிஜி பவர் மற்றும் அதன் முன்னாள் அதிகாரிகள் மீதான வங்கி மோசடி வழக்குல முக்கிய ஆவணங்களை சிபிஐ தாக்கல் செய்யவில்லை. இதையடுத்து டெல்லி நீதிமன்றம் சிபிஐயை கண்டித்த சம்பவம் நடந்திருக்கு. கோடிக்கணக்கான ரூபாயை நன்கொடையா பெற்றுட்டு அந்த நிறுவனங்களுக்கே பாரதிய ஜனதா கட்சி மானியம் அளித்ததுதான் மக்களுக்கு செய்யும் பச்சை துரோகம். அப்படி ஒரு பச்சை துரோகத்தை செய்ய இந்த அரசு பயப்படாது என்பது மக்களுக்கு தெரியும் என்று விஷயம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள்.